ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மணி பார்த்திங்கன்னா மணி பத்தரை ஆகுது. இது அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டு. இதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நான் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சாப்பாடு செய்கிறது, மத்தியானம் லஞ்சுக்கு சேர்த்து கொஞ்சம் பண்ணிட்டேன். அப்புறம் சாதம் மட்டும் கொஞ்சம் வடிக்கிற மாதிரி இருக்கும், அதை பன்னெண்டு மணிக்கு மேலே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு துடைக்கிறது, வீட்டை மாப் போடுறது எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படிக்க உட்காந்தேன். படிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஷெடியூல் பார்த்திங்கன்னா ஸ்கெடியூல் வந்து சிக்ஸ்த்து ஸ்கெடியூலும் ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலும் டா டார்கெட்டாக வச்சு நான் படிச்சிட்ருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே முடிக்க தான் முடியல. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டச்சு டச்சப் பண்ணிகிட்டே இருந்தேன். செவன்த்தில் செவன்த்து தேர்ட் டேர்ம் படிக்கணும் சரின்னு உட்காந்துட்டு இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செவன்த்து டேர்ம் தேர்ட் டேர்ம் தான் படித்தேன். ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் காலம் நேரமும்னு சொல்லிட்டு அதில் ஒரு கொஞ்சம் மேக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதையும் வந்து வீடியோ வீடியோவாக கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து மூணு வீடியோ நான் முடிச்சிருக்கேன். இன்னும் இன்னும் வீடியோ வரும் வரும் இனிமேல் தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் வந்து தனி வட்டி இந்த மாதிரி sixth term first term Tamil, அதுக்கப்புறம் ஜிகே லெசன்ஸ், இந்திய அரசியலமைப்பு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் படிக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் படிக்கணும். இதான் வந்து இந்த வாரத்தோட ஸ்கெடியூலு. இதெல்லாம் ஓரளவுக்கு நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன் அப்படின்றதுனால திருப்பி ரீகால் பண்ணுறதுக்கே எனக்கு முடியல. திருப்பி படிக்கும்போது அதே டைம் தான் வருது. அதனால் ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இல்லை, இந்த இந்த குரூப் ஃபோருக்கே டுவெண்ட்டி ஃபைவ் குரூப் ஃபோருக்கே வந்து நான் ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் படிக்கிறேன் இப்போது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அவ்வளோவுக்கு மைண்டில் இருக்க மாட்டேங்குது. ப திருப்பி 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 படிக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து படிக்கிறவங்களுக்கு தான் அதோட இது தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம வந்து அடித்தே ஆகணும், நல்லபடியாக எக்ஸாம் எழுதியே ஆகணும். அது கண்டிப்பாக தெரியுது. நானும் வந்து இப்படி ஏதாச்சும் ஒன்று நல்லா படிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணுவேன். அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா நிறைய வேலை வரும். இந்த வீட்டு வேலை முடித்து நம்ம உட்கார்றதே பெரிய விஷயமா தெரியுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா பத்தரை மணிக்கு நான் உட்காந்துருக்கேன். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டரை ஆகிடும், பன்னெண்டரை கூட ஆயிருக்கு. அதுக்கப்புறம் மதியானம் சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி டே ஃபுல்லாகவே போயிடும். இப்படி தான் எனக்கு போயிட்டுருக்கு. நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் கொஞ்சம் மோட்டிவாக இருந்துட்டு நான் அப்படி தான் பார்ப்பேன். ஸ்டடி விளாக் யாரும் போட்டிருக்காங்களா, எப்படி படிக்கிறாங்க, ஏது படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு தான் பார்த்துட்டு தான் கொஞ்சம் படிப்பேன். ஆனால் ஃபோனும் வந்து கண்டிப்பாக நம்மளோட இதை வந்து டிஸ்ட்ராக்ஷன் பண்ணும், கண்டிப்பாக பண்ணும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உள்ளே போயிட்டு கண்டிப்பாக அது பாட்டுக்கும் நேரத்தை இழுத்துரும். அதுவும் நான் பண்ணியிருக்கேன், நான் த பொய் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இதெல்லாம் மீண்டு தான் நம்ம வரணும். ஆனால் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நேற்று கூட பார்த்திங்கன்னா பேப்பரில் கட்டிங் பண்ணி கொடுத்துரு எனக்கு இது வந்துருந்துச்சு டெலிகிராமில், என்னென்ன எக்ஸாம் என்னென்ன எப்படின்னு சொல்லிட்டு. இதில் லாஸ்ட்டில் இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டடி பிளான் என்ன எதுவோ எதை எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி படிங்க. சீக்கிரம் சீக்கிரம் கொஞ்சம் இந்த மூணு மாதத்துக்குள்ளே நாலு மாதத்துக்குள்ளே எல்லா சிலபஸையும் முடிச்சிட்டிங்கன்னா, டச்சப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த மூணு மாதத்துல வந்து நம்ம வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி நம்ம போய்க்கலாம். ஆனால் சும்மா சாதாரணமாக சொல்கிறோம், ஆனால் படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டந்தாங்க. உட்காந்து நம்ம சொல்கிறோம், நம்ம உட்காந்து இது பண்ணணும், சும்மா படிச்சுட்டு போயிடலாம். அதை ஆழ்ந்து அதில் உள்ள அர்த்தம் புரிஞ்சு நம்ம வந்து மைண்டில் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதையும் திருப்பி நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு போட்டுட்டு திருப்பி நம்ம வந்து ரீகால் பண்ணி திரும்ப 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 படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். பாதி விஷயம் புரியும், பாதி விஷயம் புரியாது. அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு திரு புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் நீங்கள் படிக்கவே இல்லை, பத்து வருஷம் கூட நான் படிக்கலை, இப்போ தான் புதுசாக படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம், நான் வந்து ரெண்டு எக்ஸாம் எழுதிட்டதுனால எனக்கு கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. இப்போ கொஞ்சம் படிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. இருந்தாலும் டைம் எனக்கு வந்து கிடைக்க மாட்டேதுன்னு சொல்ல மாட்டேன், நான் யூஸ் பண்ண மாட்டேங்கிறேன். இதோட இந்த வீடியோ முடியுது. நீங்களும் உங்கள் டைமை எப்படிலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். நீங்களும் டைமை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. படிக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் குறைய விடாதீங்க. இப்போ பாருங்கள், இதுதான் வந்தது பாருங்கள். குரூப் ஃபோர், குரூப் ஒன்று தான் ஃபஸ்ட்டு வருது, குரூப் ஃபோரு. அதுக்கப்புறம் கரெக்டாக அவங்க வந்து ஆனுவல் பிளானில் கொஞ்சம் மாற்றுன்னு சொ ஆனுவல் பிளானில் மாற்றுன்னு சொன்னாங்க. அது வந்து மாற்றவே இல்லை. அதே டைமு அதே இதுதான் வந்திருக்கு. நம்ம இதை தான் நம்ம மெயின் பண்ணி படிக்கணும். எதுவும் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக இதை வச்சு தான் நம்ம டார்கெட் பண்ணி படிக்கணும். ஏப்ரல் மாதத்துக்குள்ளே ஃபுல் சிலபஸை முடிச்சிடணும். முடிச்சதுக்கப்புறம் அந்த மூணு மாதம் வந்து நமக்கு ரிவிஷன் மட்டும் தான் பண்ண முடியும். அப்படி பண்ணால் மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். ஏற்கனவே டேட்லாம் தெரியும், எக்ஸாம் எப்போலாம் தெரியும். இருந்தாலும் எனக்கு வந்து நேற்று பார்த்ததுலேருந்து ரொம்பவுமே பயமாக இருக்குது. படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு தோணிட்டே இருக்குது. படிக்கணும். நீங்களும் நீங்களும் எல்லோரும் நல்லா படிங்க. இந்த கண்டிப்பாக இது தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு படிங்க. அப்புறம் வந்து எப்படி படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you, thank you for வாட்சிங்.